இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter exercise 2.2ல் 4th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். 13,824 ஈக்குவல் 2இன் அடுக்கு ஏ இன்ட்டு 3இன் அடுக்கு பி எனில் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்கிற இந்த 13,824 வந்து நம்ம காரணிப்படுத்தும் போது நமக்கு ஏபியோட வேல்யூ கிடைக்குமா? ஃபஸ்ட்டு இப்போ கொடுத்துருக்கிற நம்பரை வந்து காரணிப்படுத்தலாம். காரணிப்படுத்தி வர ஆன்சர் பார்த்தீங்கன்னா பவரில் வரும் பார்த்தீங்களா, அதுதான் ஏபினோடைய வேல்யூ. சரிங்களா? பாருங்கள், 13,824 ரெண்டில் வகுக்கலாமா? ரெண்டில் வகுக்கும் போது 6 2 12, மீதி 1 இருக்கா? அப்போது 18ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 9 2 இருக்குது. இப்போ 9 2 18. அடுத்து ஓ 2 2 2 2 4. சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டில் போடலாம். இப்போ 6 3 2 6. இப்போ 9 வந்து 4 2 8, மீதி 1 இருக்கா? 11ல் பார்த்தீங்கன்னா 5 2 இருக்குது. அப்போ ஐ 2 10, மீதி 1. 12ல் 6 2 12. அடுத்து பாருங்க, ரெண்டில் போடலாம். ஓ 2 2, மீதி 1. 14 எத்தனை ரெண்டு இருக்குது? 7 2 14. 5ல் வந்து 2 2 இருக்குது. அப்போ 2 2 4, மீதி 1. இப்போ 1 ஆட் பண்ணிக்கலாமா? 14 எத்தனை ரெண்டு இருக்குது? 8 2 16. வகுத்தல் ரெண்டில் போடலாமா? 17 வந்து 8 2 இருக்கா? இப்போ 8 2 16, மீதி 1. சேர்த்தும் போது 12. 12 எத்தனை ரெண்டு இருக்குது? 6 2 12. அடுத்து பாருங்க 8. 8ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 4 2 இருக்குது. இப்போ 4 2 8. மறுபடியும் ரெண்டில் போடலாம். இங்கே 8ல் 4 2 இருக்கா? 4 2 8. 3ல் சரி 6ல் 3 2 இருக்குது. அப்போ 3 2 6. இப்போ 4ல் 2 2 இருக்குது. அப்போ 2 2 4. அடுத்து பாருங்க, ரெண்டில் 4ல் 2 2 இருக்குது. அப்போ 2 2 4. 3ல் 1 2 இருக்குது. இப்போ 1 2 2, மீதி 1ங்க ஆட் பண்ணிக்கலாமா? 12ல் 6 2 இருக்குது. அப்போ 6 2 12. மறுபடியும் பாருங்க, ரெண்டால் போடலாம். ஓ 2 2. இப்போ 1ல் 2 அடங்காது, அப்போ 0. ரெண்டை விட 1 கம்மியாக இருக்குது. இப்போ 14 எத்தனை ரெண்டு இருக்குது? 8. 8 2 16. ரெண்டில் மறுபடியும் 10 2 10ல் 5 2 இருக்குது. 8ல் 4 2 இருக்குது. அப்போ 5 இன்ட்டு 2 10, 4 இன்ட்டு 2 8. வகுத்தல் என்னால் போடலாமா? இப்போது 5ல் 2 2 இருக்குது. அப்போ 2 2 4, மீதி 1. 7 2 14. 14ல் 7 இருக்குது. இப்போ வந்து 3ல் வகுக்கலாமா?
9 இன்ட்டு 3 27. மறுபடியும் மூளை போடலாம். மூணு மூணு ஒன்பது. மறுபடியும் மூளை போட்டால் ஒரு மூணு மூணு. இப்போ இதை எடுத்து எழுதலாமா? இப்போ இதில் வந்து எத்தனை ரெண்டு இருக்குது? 1 2 3 4 5 6 7 8 9, ரெண்டு இருக்குது. மூணு மூணு இருக்குது. இது எடுத்து எழுதலாம் போது 13,824 ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு 9 இன்ட்டு மூணின் அடுக்கு 3 அப்படின்னு இந்த பிரித்து எழுதலாமா? அப்போ இதை ஆர்டர் நம்ம எடுத்து எழுதும் போது இப்படி வரும். 13,824 ஈக்குவல் 2 பவர் ஏ இன்ட்டு 3 பவர் பி, அதாவது அடுக்கு ஏ அடுக்கு பி. இப்போது இதை நம்ம வந்து சுருக்கும் போது என்ன கிடச்சிருக்கு? ரெண்டின் அடுக்கு 9 இன்ட்டு மூணின் அடுக்கு 3 ஈக்குவல் ரெண்டின் அடுக்கு ஏ இன்ட்டு மூணின் அடுக்கு பியா. அப்போ இங்கே ஏவோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 9. அடுத்து பியோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 3ஆ? அப்படி இல்லைன்னா இங்கே வந்து ஏவோட மதிப்பு 3ஆக இருக்கும், பியோட மதிப்பு 9ஆக இருக்கும். இப்போ அடுக்கு இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டில் போட்டிருக்கோம், மாற்றி 3 இப்படி மாற்றி எழுதும் போது நமக்கு மாறி வருமா? இதுக்கு முன்னாடி எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துருக்கோம், சரிங்களா?